So மேகியை வச்சு நம்ம ஒரு குயிக்கான ஒரு ஸ்டார்டர் ஒன்று பண்ண போகிறோம், which is a kids favourite also and healthy starter also. So இதுக்கு தேவையான பொருட்கள் என்னான்னு வாங்க பார்க்கலாம். Chotu Maggi and corn tikki செய்யக்கூடிய தேவையான பொருட்கள்: Chotu Maggi 1 packet, 1 number boiled grated potato, 25 grams American corn, 5 grams chopped ginger, 5 grams chopped green chilli, 2 to 3 grams red chilli flakes, chopped coriander 10 grams, chaat masala 5 grams, salt தேவையான அளவு, roasted jeera powder 5 grams, 20 ml oil. தேவையான பொருட்கள்லாம் பார்த்தாச்சு. இது எப்படி பண்ண போகிறோன்னு ஒரு ஸ்மால் ப்ரீஃப் ஒன்று. It's a very simple process. நான் சொன்ன மாதிரி ஒரு சிம்பிள் ப்ராசஸ். இது ஒரு ஹெல்த்தி ஸ்டார்டர். வந்து சோட்டா maggi வச்சு நம்ம வந்து making a starter with corn and potato. So இது எப்படி பண்ண போகிறோம்னா, ஸோ இப்போ முதல்ல இந்த மேகியை வந்து குக் பண்ணணும். ஸோ அந்த குக் பண்ணுறதுக்கு I'm going 130 ml of water. நீங்கள் மெஷர் பண்ணி போட்டுக்கலாம். 130 ml of water போட்டுட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். வாட்டர் கொஞ்சம் பாயில் ஆன அப்புறமா அந்த சீசனிங், அது அதுக்குள்ளே இருக்கிற சீசனிங்கை ஓப்பன் பண்ணி அதில் போட்டு, பேக்கெட்டில் இருக்க சோட்டா பேக்கெட்டில் இருக்க நூடுல்ஸையும் அதையும் போட்டு குக் பண்ணிவிடுங்க. ரெகுலராக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி, சோட்டா மேகியில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி குக் பண்ணி எடுத்துருங்க. குக் பண்ணி எடுத்துகிட்டு அதை கூல் டவுன் பண்ணும். கூல் டவுன் ஆன அப்புறமா then we do the twist. அதை வச்சு we make other ingredients all add on பண்ணி we going to make a tikki and we have to going to make a starter out of it and stuff. So let the water get boiled. So இதில் வந்து நம்ம வந்து ஒரு seasoning packet. So I'm going to put one packet of seasoning to it. Wow, nice aroma to it. The spices all are nice aroma. இதில் நிறைய spices Maggi போட்டு குக் பண்ண போகிறோம். As you all know, 2 minutes to cook a Maggi. Let's cook the Maggi. So it's almost going to be 2 minutes. It's perfect, 2 minutes. Maggi is almost done. கொஞ்சம் little bit of water, கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். இது குக் ஆன அப்புறமா ஆஃப் பண்ணிட்டு let it chill down, cool ஆகட்டும். வெளியவே இருக்கலாம், or you can keep it in fridge also. So அப்படியே let it cool down and stuff. அதுக்கப்புறமா then we are going to add the potato, the corn, ginger, chilli, jeera powder எல்லாத்தையும் மிக்ஸ், ஸ்பைசஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு then we'll make the tikki and stuff. Okay. So now this 2 minute chota noodle is ready. So இந்த நூடுலை வந்து நம்ம ஒரு பேனில் இருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு கூல் டவுன் பண்ண போகிறோம். ஸோ இந்த பாயில் பண்ண சோட்டா மேகியை நான் ஒரு பவுலில் இங்கே போட்டுட்டு, ஒரு பெரிய பவுலில் போட்டு just mashing it little bit, கொஞ்சம் மேஷ் பண்ண போகிறேன்.
இதில் ஏற்கனவே எல்லா ஃப்ளேவர்ஸும் இருக்குது, லாட் ஆஃப் சீசனிங் இருக்குது, ஃப்ளேவர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து as I told you, நம்ம வந்து பொட்டேட்டோ அண்ட் கார்ன் டிக்கி பண்ண போகிறோம். So I'm going to put some boiled பொட்டேட்டோவை வந்து பாயில் பண்ணி கிரேட் பண்ண பொட்டேட்டோவை வந்து ஆட் பண்ண போகிறேன். Along with that next main ingredient வந்து நம்மளது வந்து corn, American corn. All kids love American corn. So இந்த கார்ன் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக சாப் பண்ணியிருக்கேன் நான். சாப் பண்ணி I added to it and stuff. So இதோட கொஞ்சம் சீசனிங் நம்ம ஆட் பண்ண போகிறோம், லைக் அண்ட் ஸ்பைசஸ். கொஞ்சம் chop ginger. If your kid doesn't want spicy, இதெல்லாம் optional. You don't have to put all this ginger, green chilli, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். There is enough seasoning in the Maggi itself, that is enough for the kid and stuff. இப்போ நீங்களும் பெரியவங்களும் சாப்பிட்றீங்க அப்படின்னா, so I ordered some chopped ginger, chopped green chilli and then some cumin. நம்ம ஜீரா வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணி அது வந்து கொஞ்சம் வந்து பொடி பண்ணி அது ஜீரா பவுடர் ஆட். இந்த மாதிரி டிக்கிலலாம் இதை ஆட் பண்ணிங்கன்னா it gives a lot of aroma to the dish and stuff. So லைட்டாக கொஞ்சம் ஜீரா பவுடர். எப்படி மேகிக்குள்ளே ஒரு சீசனிங் இருக்குது, which is like a magic masala for them. So I'm going to add a little bit of chaat masala to it. It adds well. இந்த பொட்டேட்டோ நம்ம இந்த கார்ன்லாம் போட்டிருக்கோம்ல, அதுக்காக வேண்டி அந்த மேகியில் சோட்டா மேகியில் இருக்க தேவையான சீசனிங் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த எக்ஸ்ட்ராவாக நான் ஆட் பண்ண சீசனிங் எல்லாம் அந்த பொட்டேட்டோ கார்ன் பண்ணியிருக்கோம் பார்த்து போட்டிருக்கோம்ல, அதுக்கு நம்ம ஆட் பண்ணுறதுக்காக இதெல்லாம் போட்டிருக்கோம். லைட்டாக நான் வந்து கொஞ்சோண்டு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன் பெரியவங்களுக்காக. If it's for kid, take it off, don't need it. Chop coriander, nice chop coriander to it, lovely green herbs add. கொஞ்சோண்டு சால்ட், அந்த பொட்டேட்டோ மிக்சருக்கு போட்டிருக்க எவ்வளோ வேணுமோ அது கொண்டு சால்ட். ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு டிக்கி பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இதெல்லாம் மேஷ் பண்ணிகிட்டே இருக்கேன். See, இது வந்து நான் வந்து இதில் வந்து பொட்டேட்டோவும் கார்ன் யூஸ் பண்ணுறேன். You can add any other thing also. Like எனக்கு கார்ன் வேணாம், உங்களுக்கு பேபி கார்ன் யூஸ் பண்ணணும், you can use baby corn and stuff. Green peas வேணும், க்ரீன் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் வேணும், chop some mushroom. Your kids love mushroom. உங்களுக்கு மஷ்ரூம் பிடிக்கும்னா you can add some chop mushroom to it. You can take it to any level உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு அண்ட் ஸ்டஃப். ஸோ எல்லாம் மேஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இது ஒரு டிக்கி சைஸ்க்கு ஒரு பால்ஸ் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளாட்டாக பண்ணி ஒரு நான்ஸ்டிக் பேனில் we are going to cook it and stuff. இப்போ நம்ம அந்த மிக்சர் எல்லாத்தையும் ஒன்றா கொண்டாந்தாச்சு, சீசனிங் எல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக கேக்ஸ் மாதிரி சொன்ன மாதிரி you can deep fry this. Chota noodle வச்சு நம்ம ஒரு பொட்டேட்டோ அண்ட் கார்ன் டிக்கி பண்ண போகிறோம். பண்ணோம். I just want to give a recap to it and stuff. நம்ம என்ன பண்ணோம், சோட்டா நூடுல் பேக்கெட் எடுத்தோம். ரெகுலராக வாட்டர் 130 ml போட்டு அந்த சீசனிங் போட்டு குக் பண்ணி எடுத்து சில் டவுன் பண்ணிட்டோம். அந்த ரெடியான சோட்டா நூடுலை வச்சு நம்ம வந்து பொட்டேட்டோ, பாயில்டு பொட்டேட்டோ கிரேட் பண்ணி, கார்ன் கொஞ்சம் சாப் பண்ணி, seasoning ginger, chilli, red chilli flake, jeera powder, chaat masala, salt, seasoning எல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு டிக்கி மாதிரி இங்கே பண்ணி நான் இப்போ வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி குக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த டிக்கியெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த டிக்கியை வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு நான்ஸ்டிக் பேன் இல்லை ஒரு பேனில் ஆயில் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம்.
As I said, நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணலாம். நான் ஒரு உங்களுக்கு ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். பேசிக்கலி ஷாலோ ஃப்ரைனா வேர் இல்லை பேஸ் வரைக்கும் தான் ஆயில் இருக்கும், அந்த இன்க்ரீடியன்ட் அதுலேயே ஷாலோவாக ஃப்ரை ஆகும். ஸோ இதில் குக் பண்ண போகிறோம். நைஸ் ஒரு potato and Maggi corn tikki, நல்ல கலர் அந்த சைட்லேயும் வரட்டும். And then we will plate it and you can serve it with tomato ketchup, mint chutney, tamarind chutney, or even a nice mayonnaise. You can make different mayonnaise also, chilli mayonnaise அந்த மாதிரி எதனா ஒன்று வேறு வெரைட்டியான மயோனைஸும் பண்ணி, apple mayonnaise also people, we make apple mayonnaise. So இந்த பொட்டேட்டோ கேக்ஸ் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ Maggi and corn and potato cakes ready ஆகிடுச்சு. ரெண்டு சைடு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணியிருக்கோம். Ready now. Switch off the flame, plate பண்ண போகிறோம். ஸோ நான் ஒரு பிளேட்டில் பனானா லீவ் போட்டு கொஞ்சம் சாலட் லீவ்ஸ்லாம் வச்சு மின்ட் அண்ட் டேமரின் சட்னி போட்டு வச்சுருக்கேன். ஈவினிங் யாருன்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்ருக்கீங்க, சண்டே ஈவினிங் கெட் டுகெதர் இருக்குது அப்படின்ற போது நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுத்தாலும் they will also be very impressed, wow what is this அப்படின்ட்டு. Coriander leaves as well to go around with it. So நம்ம ஒரு சோட்டா maggi வச்சு we have made a potato and corn tikki as well and stuff. Looks so yummy, tasty as well and stuff. Enjoy.